விடம் அடைசு வேலை விநாயகப் பெருமானுக்குரிய திருப்புகழ். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, அருணகிரிநாத சுவாமிக்கு அரோகரா, கற்பக விநாயகமூர்த்திக்கு அரோகரா, நம்மையெல்லாம் படியேற்றும் பழனிமலை ஆண்டவருக்கு அரோகரா. விடமடை சூவேலை அமரர் படை சூலம் விசையல் விடுபாணம் எனவேதான் விழியும் அதிபார விதமும் உடைமாதர் வினையின் விளைவேதும் அறியாதே. கடியுலவு பாயல் பகலிரவெனாது கலவிதனில் மூழ்கி வரிதாயே. கயவன் அறிவீனன் இவனும் உயர் நீடு கழலிணைகள் சேர அருள்வாயே. இடையர் சிறு பாலை திருடி கொடு போக இறைவன் மகள் வாய்மை அறியாதே. இதய மிகவாடி உடைய பிழைநாத கணபதி என் நாமம் முறைகூற. அடையலவர் ஆவி வெறுவ அடிகூற அசலும் அறியாமல் அவரோடே. அகல்வதெனடா சொல் எனவும் முடிசாட அறிவருளும் ஆனை முகவோனே, அறிவருளும் ஆனை முகவோனே, கழலிணைகள் சேர அருள்வாயே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. திருச்சிற்றம்பலம். இந்த பாடலுக்கான பொருள் விளக்கம்: நஞ்சு பொருந்திய கடல், அமரர் படை, சூலம், அருச்சுனன் விடும் பாணம் என கூறும்படியான கண்களையும் மிக்க பாரவிதமான கொங்கைகளையும் உடைய மாதர்களின் செயல்களால் வரும் விளைவுகள் ஒன்றையும் ஆய்ந்து அறியாமல் மணம் வீசும் பாயலில் பகல் இரவு என பாராமல் கலவி இன்பத்தில் மூழ்கி பயனற்ற கீழ்மகனும் அறிவீனனும் ஆகிய இவனும் உனது உயர்ச்சிமிக்க திருவடி இணைகளைச் சேர அருள் புரிவாயாக. இடையர்கள் கொஞ்சம் பாலை திருடிக் கொண்டு போக அரசன் மகள் நடந்த உண்மை வரலாற்றை அறியாமல் நெஞ்சம் மிகவாடி என்னை ஆண்டருளும் பிள்ளை பெருமானே கணபதியே என்னும் நாமங்களை வரிசைபட கூற அவள் முறையீட்டுக்கு இறங்கி அந்த பகைவர்கள் உயிர்க்கு அஞ்சும்படியாக நீ அடியெடுத்து வர நீ வரும் அடி ஒலியைக் கேட்டு அவர்கள் அயலார் அறியாமல் ஓட போவதெனடா சொல் என கூறி அவர்தம் முடிகளை தாக்கி அவர்களுக்கு அறிவூட்டிய ஆனைமுகவனே உன் கழலிணைகள் சேர அருள்வாயே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. திருச்சிற்றம்பலம்.